சுகர் இருக்கிற நிறைய பேருக்கு கண்கள்ல பிரச்சனை வருதுங்க. டயபிட்டிஸ் பேஷண்ட்னாவே ஒரு 5-6 வருடங்கள் கழிந்த பிறகு என்ன ஆகும்னா கண்கள்ல பிரச்சனை வருது, டயபெட்டிக் ரெட்டினோபதி. ஸோ இதற்கான சிறந்த சிகிச்சைகள் சித்த மருத்துவத்துல இருக்கு. ரொம்ப வருஷமா நம்மளும் இதற்கான ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் நம்ம கிளினிக்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கண்கள்ல டயபெட்டிக் ரெட்டினோபதி இருக்கு, நீங்க சுகர் பேஷண்டா இருந்து பார்வை குறைபாடு ஏற்பட்டு ரெட்டினா ப்ராப்ளம் இருந்ததுன்னா ரொம்ப சிம்பிளா சித்த மருத்துவத்துல அதற்கான சொல்யூஷன் இருக்கு. அமிர்தவள்ளி கற்பம். ஸோ பல வருஷமா இது ஒரு பெஸ்ட் மெடிசனா நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த அமிர்தவள்ளி கற்பம் எடுத்துக்கலாம். அடுத்ததாக பாவனை நெல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய கற்ப மருந்து. ஸோ இது மாத்திரையாகவும் இருக்கு, சூரணமாகவும் நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த மருந்தை ரெகுலரா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஸோ வெந்நீர்ல கலந்து நம்ம ஒரு நாளைக்கு 2 வேளை குடிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிளட்ல இருக்கக்கூடிய சுகர் லெவல் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி கண் பார்வை குறைபாடு இருக்கு அப்படின்னு சொன்னீங்கனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்வை குறைபாடும் நமக்கு சரியாக ஆரம்பிக்கும். இதற்கான பயிற்சிகளும் சிறந்த உணவு முறைகளும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்புங்கள், நலம் பெறுங்கள். நன்றி.